மனிதன் அவனை பற்றி தேவனுடைய திட்டம் என்ன என்பதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வேதத்துல மனிதனை பார்க்கிற பொழுது மண், மாமிசம், மனுஷீகம். அந்த மண்ணும் மாமிசமான இந்த மனிதனை குறித்த தேவ திட்டம், இந்த மண்ணும் மாமிசமும் மனுஷிகமுமான மனுஷனை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் மறுரூபப்படுத்துவது தேவனுடைய திட்டம். தேவனுடைய குமாரன் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட தன்மை உள்ளவர், எப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர், எப்படிப்பட்ட பரிசுத்தர், எப்படிப்பட்ட அரூபியான தெய்வம், அவரை அப்படியே இந்த மனுஷனில் பூர்ணப்படுத்துவது. நீங்க பாத்தீங்கன்னா அவர் மனுஷனாக மாறினதுதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை பரலோகம் தேவனுடைய குமாரனாக அங்க எடுத்துக்கொண்டதாக சொல்லப்படாது. மனுஷகுமாரன் பரலோகத்துக்கு போனதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல ஆதாரம் அப்படித்தான் இருக்கிறது. மேகங்கள் வழியாக என்ன செய்தார்? மனுஷகுமாரனானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். தெய்வம் மனுஷனாக மாறினார். அந்த மனுஷன் தெய்வத்தன்மையில் பரலோகத்துக்கு போனான். பரலோக வாசியாக ஆவதற்கு அவனை தகுதிப்படுத்தினார். அதைத்தான் நம்ம இங்க பார்க்கிறோம். அவருடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு தேவனுடைய பரலோக ராஜ்யத்தினுடைய சுதந்திரம், உரிமை. இப்ப நம்ம சம்பாதிக்கிற நம்ம பேர்ல இருக்கிறதெல்லாம் நம்ம பிள்ளையை விட நம்முடைய பக்கத்து வீட்டு நம்முடைய நண்பனுடைய இல்லைன்னா நம்முடைய உடன் பிறந்த சகோதரனுடைய பிள்ளை எவ்வளவுதான் நமக்கு பிரியமாகவும் அன்பாகவும் இருந்தாலும், நமக்கு உபகாரமாக இருந்தாலும், நம்ம சொத்தை யாருக்கு தான் கொடுப்போம்? நம்முடைய சம்பாத்தியத்துல பங்கு யாருக்கு தான் கொடுப்போம்? நம்ம பிள்ளைக்கு தான் கொடுப்போம். அப்படி நம்மை அவருடைய தேவனுடைய குமாரனுடைய சுதந்திரத்தில் பங்கடைய தேவனுடைய குமாரனுடைய சாயலை நமக்கு தந்திருக்கிறார். அத வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் வசனங்கள்ல பார்க்கிற பொழுது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவராய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதல் பேரான
தம்முடைய குமாரன் முதற் பேரானவராக இருக்கும்படிக்கு தேவன் அந்த சாயலுக்காக எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை
தேவன் இவர்களை குமாரனுடைய சாயல்
எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கினார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ முப்பதாம் வசனத்துல அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த தெய்வம் இந்த மனுஷனை முதல்ல எப்படி பார்த்தார், எப்படி படைத்தார், எப்படி சிருஷ்டித்தார், எப்படி அவனை உருவாக்கினார் என்று பார்த்தோமானால் முதல் பாகத்தில் எழுதியிருக்கிறோம், மண்ணு, மாமிசம், மனுஷிகம், இதுதான் நமக்குள்ள காணப்பட்டது. ஏதேன் தோட்டத்துல ஆதியாகமம் ரெண்டு அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து நம்ம எப்போ பார்க்கிற பாகம், மண்ணை எடுத்து அவனை என்ன செய்தார்? ஏதேன் தோட்டத்துல வைத்தார். ஏதேன் தோட்டத்திலிருந்து மண் எடுத்து செய்தாரா, இல்லைன்னா பூமியிலிருந்து மண் எடுத்து செய்தாரா என்பதற்கு வேதத்துல திருத்தமான விடை இருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி இரண்டாவது வசனத்தை கவனிப்போமானால், தேவனாய் கர்த்தர்
தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய்
அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல ஆனான்,
இப்பொழுது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து உயிரோடிராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த
பறித்து புசித்து என்றென்றைக்கும் செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த
தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பி
எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவனை எங்க அனுப்பினார்? பூமிக்கு அனுப்பிவிட்டார். நீ மண்ணா இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். அது மட்டும் நீ எப்படிதான் வேலை செய்து பிழைப்பாய்? உன்னுடைய வேர்வையினால நீ பிழைப்பாய் என்று கர்த்தர் அங்க பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணு வசனங்களை நம்ம அப்படித்தான் கவனிக்க முடியும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, அதனால நம்மை கர்த்தர் மண்ணுல உருவாக்கினார். நம்ம எப்படித்தான் அவர் நினைக்கிறாரா? நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதினாலாவது வசனத்தை படிச்சீங்கன்னா, நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார், நம்முடைய உருவம் என்னதென்று அறிவார். நாம் மண்ணென்று என்ன செய்கிறாரா? நினைவு கூறுகிறாரா? நம்மை சிருஷ்டித்த கர்த்தரிடத்துல போய் நான் யாருன்னு கேட்டா அவர் சொல்றார், நீ மண்ணு, வெறும் செம்மண்ணு. அந்த மண்ணிலிருந்து நான் உன்னை வனைந்து உன்னை மாமிசமான மனுஷனாக மாற்றினேன். மாமிசமான மனுஷனுக்குள்ளால என்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாக்கினேன். அப்படி மனுஷனில் கர்த்தர் நிறைய திட்டங்கள் வைத்திருக்கிறார். மனுஷன் முதல்ல தன்னிலையை அறிய வேண்டும். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்துல, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்ன சத்தியம்? நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்கு இராது. பாவத்துல கற்பந்தரிக்கப்பட்டவர்கள், பாவத்துல சிருஷ்டிக்கப்பட்டு கற்பந்தரிக்கப்பட்டவர்கள் என்பதுதான் நம்மை பற்றிய சத்தியம். அந்த சத்தியத்தின்படி நம்ம பாவிகள், பாவத்தால நிரப்பப்பட்டவர்கள்.
பாவம் தான் நமக்குள்ளால பூரணமா இருக்கிறது. இப்ப தேவன் நம்மிடத்துல இரக்கமா இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோமானால், நம்ம பரிசுத்தவான்களாக ஜெனிப்பிக்கப்பட்டு பாவமே தெரியாத, பாவம் செய்ய முடியாத, தெரியாத ஒரு ஜீவிதத்துல இருந்து நம்ம பிடிவாதமாக இந்த உலகத்துக்குள்ளால பாவத்துல கடந்து வந்தவங்க இல்லை. பாவத்திலே கற்பம் தரிக்கப்பட்டு பாவத்திலே பிறந்து அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கிற பாவத்தினுடைய கிரியைகளை மண்ணையும் மண்ணை சார்ந்தவர்களுமா ஜீவிக்கிற ஒரு தன்மை நம்மில் அடிப்படையாக உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால மனிதர்களை அவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார், புறக்கணிக்க மாட்டார். மனுஷன் அப்படிதான் ஜெனிப்பிக்கப்பட்டான். நாம தான் நம்ம உரிய யோக்கியமா பிறந்த மாதிரியும் ஒரு விசேஷித்த பிறப்பு மாதிரியும் நம்ம தாய் தகப்பன் தான் உலகத்துல வித்தியாசமானவங்க மாதிரி எல்லாம் நம்ம எண்ணிக்கொள்வோம், ஒரு வேளை பேசிட்டு இருப்போம். ஆனா தேவன் நம்மை அப்படி வைக்கல. நம்மை மண்ணிலிருந்து மண்ணாக, மாமிசமாக, மாமிசத்தில் மனுஷனாக, மனுஷிகத்துல நம்மை நம்ம பிறந்து வளர்ந்துட்டு இருக்கோங்கிறது தேவன் அங்கங்கே உறுதிப்படுத்துகிறார். பிரசங்கியின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பிரசங்கியை கொண்டு கர்த்தர் எழுதுவார், இவ்விதமாய் மனுஷனானவன் மண்ணுக்குள் போகிறது என்று சொல்லாம மண்ணானது தான் முன்பிருந்த இடத்திற்கு போகாததற்கு முன்னும் என்று அங்கே சொல்லுவார். நீ முன்பிருந்த இடத்துக்கு மண்ணு, நீ மண்ணுக்கு மண்ணாக போவாய். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் பூமிக்கே திரும்புவாய். மண்ணான மனுஷன் அடக்கம் பண்ணுகிற போதகன் மண்ணை கையில வாரி மண்ணுக்கு மண்ணாக, சாம்பலுக்கு சாம்பலாக, புழுதிக்கு புழுதியாக ஒப்பு கொடுக்கிறேன் அப்படித்தான் சொல்லுவான். அப்படி சொல்லும் போது, இல்லை எங்க அம்மா அப்படிப்பட்டவன்ல, என் பிள்ளை அப்படிப்பட்டவன்ல, நீர் எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம்னு ஒருத்தரும் கேட்டதில்லை. இவ்வளவு அழகும் நிறமும், இவ்வளவு படிப்பும், இவ்வளவு அறிவும், இப்படிப்பட்ட ஸ்தானமும், இப்படிப்பட்ட வருமானமும், இப்படிப்பட்ட நற்குணமும் உள்ள பிள்ளைய பார்த்து மண்ணு மண்ணுக்கு திரும்புவாய்ன்னு சொல்லி புழுதிக்கு புழுதியா, மண்ணுக்கு மண்ணா, சாம்பலுக்கு சாம்பலா என்ன செய்கிறேன் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லும் போது அமர்ந்து அப்படியே கேட்டுக்கிட்டு தான் நிப்போம். சொல்றது யார? நமக்கு இருதயத்துல மகிமையாக ஜொலித்து கொண்டிருக்கிற நம்முடைய தாயார பிள்ளைய ஆனா கேட்டுக்கொண்டிருப்போம். அந்த உண்மை நம்மால என்ன செய்ய முடியாது, மறுதளிக்க முடியாது. அதனால மனுஷன் என்று சொல்லக்கூடியவன் முதல் அவன் யாராக தேவனால நமக்கு அறியப்படுத்தப்படுகிறான்? மண்ணாக அறியப்படுத்தப்படுகிறான். நாம நம்ம வந்து இன்னார் என்று அறிந்தால் மாத்திரம்தான் தேவனுடைய சுவிசேஷத்தின் வார்த்தைகளை சம்மதிப்போம். அதனால இந்த தன்மைகளை நம்ம அறியும் போது நாம ஒரு காரியத்தை தெளிவுபடுத்தி கொண்டு வரலாம். நான் இவ்வளவுதான், நான் இவ்வளவுதாங்கிறது தான் கர்த்தர் உனக்குள்ளால அறிவிக்கிறதற்கு முயற்சி பண்ணுகிறார். அவன் நாம இப்படி எல்லாம் ஒரு பெரிய இது மாதிரி ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்குள்ள இருக்கிற மாதிரி எப்படி எல்லாம நம்ம பெருசா கற்பனை பண்ணி அது நிமித்தமாக பெருமைக்குள் அடிமையாகி போகிறோம் பெருமைக்கு. ஆனா கர்த்தருடைய சித்தத்தை நாம் அறிவோமானால் மத்தேயு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம், தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்து எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு பாத்திரவான் அல்ல.
நீ உன்னை நிதானிச்சு பார்த்தீங்கன்னா உன்னை நீ வெறுக்கக்கூடிய அளவுல தான் உன்னுடைய ஜனனம் இருக்கிறது. உன்னை வெறுக்கிற அந்த அளவினுடைய மேன்மை அந்த மாமிசமான இந்த சரீரத்தை சிலுவைக்கு கொண்டு போய்விடும். தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்று எழுதுகிறார். அப்படி வெறுக்கிறது மாத்திரம் அல்ல, இப்படி எல்லாம் உங்களை நீங்க கண்ணாடிக்கு முன்னால எப்படி எல்லாம் சீர்தூக்கி பார்க்கிறீங்கிறதை நினைத்துக் கொள்ளுங்க. ஆனா கர்த்தர் நீ அதை சரியா புரிஞ்சுக்கிட்டேன்னா உன்னை நீ வெறுத்துருவா, அந்த சரீரத்தை அழிக்கிறதுக்கு சிலுவையை தேடி விடுவா என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.